அவனே இப்புவியை விட்டு பிரிந்தும் செல்கின்றான். இரண்டிற்கும் இடைப்பட்ட காலம் வாழ்வு என்றாகிறது. அவ்வாழ்வினில் மனிதன் பல போராட்டங்களை சந்திக்க நேரலாம். பயில்வதில் போராட்டம், பொருள் ஈட்டும் போராட்டம், யுத்தம் புரிய வேண்டிய நிலையும் வரலாம். ஆனால் இப்போராட்டங்களை எதிர்கொள்வதற்கு இயற்கை மற்றொரு குணத்தையும் நம்மில் விதைத்துள்ளது, முயற்சி. ஒரு குழந்தை தவழ்ந்த பின் புரிவது யாது? வார்த்தைகளை உரைப்பதற்கும் அறியாத வயதில் தன்னுடைய முயற்சியின் மூலமாக முற்றம் முழுவதுமாக சுற்றித் திரிய முயலும். தானாய் எழுந்து நிற்கும், கீழே விழும், மீண்டும் எழுந்து நிற்கும். இறுதியில் அக்குழந்தை நடைபழகவும் கற்றுக்கொள்ளும். ஏனெனில் அக்குழந்தை தனது தோல்வியை ஏற்றுக்கொள்வதில்லை. வாழ்வில் யுத்த களங்கள் பல காணலாம். சில வேளைகளில் தோல்வி எனும் நிலையையும் அது எட்டலாம். ஆனால் உண்மையான தோல்வி என்பது மனதளவில் தோற்கும் தோல்வியே ஆகும். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், யுத்தம் ரணபூமியில் நிகழும் முன் மனபூமியில் நிகழ்கின்றது. யுத்த களத்தில் தோற்போருக்கு மறுவாய்ப்பு கிட்டலாம். மனதளவில் துவண்டு விட்டால் மறுவாய்ப்பு கிடைக்காது. radharadha.